Hi hello, this is Veena from Naanga Naalu Peru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இந்த பொங்கல் ஹாலிடேஸில் ஒரு நாள் வந்து பீச்சுக்கு போயிருந்தோம். besant nagar beach க்கு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. கேரிஸ் வந்து செம்ம ஆட்டம். அந்த அம்மாவுக்கு வந்து வெளியே வந்தால் இந்த லைட்டு, இந்த கலர் கலராக இருக்கிறதெல்லாம் பார்த்து அந்த அம்மா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ எல்லாரும் என்ன பண்ணோம், எல்லாரும் விளையாடிட்டு இருக்கும்போது நானும் கேரனும் கேரிஸ் வச்சு கொஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பசங்க எல்லாருமே வந்து பெரியவங்கெல்லாம் பெரிய ராட்டினம் போயிட்டாங்க. நான் ராட்டினம் விளையாடவே மாட்டேன், எனக்கு ரொம்ப தலை சுத்தம். நான் எதுவுமே அதிலலாம் விளையாட மாட்டேன். ஸோ பசங்க மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த குட்டி ராட்டினத்தில் விளையாண்டாங்க. மீதி எல்லாரும் பெரிய ராட்டினத்தில் விளையாண்டாங்க. ஸோ விளையாடி முடிச்சுட்டு பசிக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து நிறைய வாட்டி பீச்சுக்கு போகும்போது லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொண்டு போயிடுவோம். எப்படி போகிறோன்னா, ஒரு 4 ஃபேமிலி போகிறோன்னா 4 ஃபேமிலியும் ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஏதாவது ஒன்று வந்து செஞ்சு கொண்டு போயிடுவோம். ஸோ அது வந்து சாப்பிட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது. அந்த தூக்கு சட்டியில் வந்து புளி சாதம் வேற லெவல் டேஸ்ட்டு, செம்ம தரமாக இருந்தது. ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. கேரன் கொண்டு வந்திருந்தான். புளி சாதம், முட்டை, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், மெர்சி அக்கா வந்து நண்டு மசாலா செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு, மீன் பொரிச்சது, white rice, idli, sambar, lemon rice இதெல்லாமே இருந்தது. எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப என்ஜாய் பண்ணி நல்லாயிருக்கும். அது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்களேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களோட க்ளோஸ் ஃபேமிலிஸோடு சேர்ந்து நீங்கள் இந்த மாதிரி வெளியே போனீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி சமைச்சு கொண்டு போயிட்டு அந்த கடற்கரை மணலில் பெட்ஷீட்டை விரித்து வீட்டில் இருந்தே எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணி அது ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் வந்து 1008 பிரச்சனை, 1008 கவலை, ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னும் போது அதெல்லாம் மாற போகிறது இல்லை. அந்த கொஞ்ச நேரத்துக்கு வந்து மனசை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தி ஃபேமிலியோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணும்போது இன்னும் ஃபேமிலிக்குள்ளே இருக்க ஐக்கியம் வந்து அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பாண்ட் வந்து நல்லா வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது என்னன்னா, கேரிஸ் பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாரா தூக்கத்துக்காக. ஸோ தொட்டில் இல்லை சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஷாலில் போட்டு நானும் மோகாவும் கேரிஸ் பாப்பாவை வந்து ஆட்டி விட்டுட்டே இருந்தோமா. இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபன்னே இருக்கு. நீங்க வந்து பாப்பா தானே ஆட்டி விட்டு தூங்க வச்சிங்க, ஸோ எங்களே ஆட்டுங்கன்னு சொல்லிட்டு ஹேனி, பெவின், இவன் பேர் என்னது, எங்க அண்ணன் பசங்க ஜெஷு, எய்டன் எல்லாரும் எங்களையும் தூக்குங்க, எங்களையும். என் தம்பி வந்து பெட்ஷீட்ல படுத்துக்கிட்டான். செம்ம சிரிப்பு. எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு அவனை தூக்கி முடிச்சாச்சு. இது என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்க விளையாட்டே இல்லாம ஒரு விளையாட்டை உருவாக்குன கதை மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து வாலிபால் விளையாடிட்டு இருந்தாங்க, ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த பிளேட்லாம் பறக்க விட்டு அதெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறம் இது சும்மா பாப்பா அழுகுறாளே சொல்லிட்டு நானும் இவரும் என்ன பண்ணோம், பாப்பாவை தூங்க வச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த கேப்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாரும் மாத்தி மாத்தி இந்த பெட்ஷீட்ல ஏறி உக்காந்து எங்களையும் ஆட்டுங்கன்ட்டு செம்ம சிரிப்பு. ஹேனியை ஆட்டும் போது தான் நினைக்கிறேன் தூக்கி சாம் சாம் எங்க அண்ணன் பையன் அதை இருக்கா பாருங்க, அவனை ஆட்டி தூக்கி போட்டு ஒரே செம்ம ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நானும் ஏறி உள்ள உட்காந்துட்டு எல்லாருமே, ஆனா யார் யார் பாவம்னா மிர்ச்சக்கா வீட்டுக்கார் மாமா, மோகா, கோகுல், விக்கி, இவங்க 4 பேர் தான் பாவம். எல்லாரும் இழுக்க முடியாம இழுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இருக்கிறது நம்ம வாழ போறது கொஞ்ச நாள் தான். இந்த கொஞ்ச நாள் கூட ஃபேமிலியோட சேர்ந்து சந்தோஷமா ஹாப்பியா மத்தவங்களுக்கு நம்மளால எந்த கஷ்டமும் வராம, மத்தவங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுக்காம நம்மளும் சந்தோஷமா இருக்கணும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய்.